விஜய் ஆண்டனிக்கு கிறிஸ்துவ அமைப்புகள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. விநாயக் வைத்தியநாதன் இயக்கத்துல விஜய் ஆண்டனி, மிருணாளினி ரவி நடிச்சிருக்க படம் தான் ரோமியோ. இந்த படத்தோட செய்தியாளர்கள் சந்திப்புல விஜய் ஆண்டனி கிட்ட படத்தோட போஸ்டர்ல நாயகி மது அருந்துவது போன்ற காட்சி இருப்பது குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு விஜய் ஆண்டனி ஒரு பதில் அளிச்சாரு. என்ன சொன்னாருன்னா, குடிப்பது தவறுதான், ஆண் பெண் அப்படின்னுலாம் இல்ல, நம்ம நாட்டுல குடி அப்படின்றது நீண்ட காலமாவே இருக்கு, திராட்சை ரசம் அப்படின்ற பேர்ல ஜீசஸ் கூட குடிச்சிருக்காரு அப்படின்ட்டு சொன்னாரு. இது வைரல் ஆயிட்டு தமிழ்நாடு கிறிஸ்துவ சபைகளோட கூட்டமைப்பு விஜய் ஆண்டனிக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. இது பத்தி விஜய் ஆண்டனி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, திராட்சை ரசம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே புழக்கத்துல இருந்துச்சு, தேவாலயங்களிலும் பயன்படுத்தப்பட்டுச்சு, ஏசுபிரான் பயன்படுத்தி இருக்காரு அப்படின்ட்டு தான் சொன்னேன். ஒரு பத்திரிகை நண்பர் என்கிட்ட கேட்ட சில கேள்விகளை தொடர்ந்து நான் பேசியதை இணைத்து தவறா அர்த்தப்படுத்தியதால சிலரோட மனம் புண்படுத்தப்பட்டிருக்கு. நான் தவறா எதுவும் சொல்லல, நீங்களும் தவறா புரிஞ்சுக்க வேண்டாம். மக்களுக்காக ரத்தம் சிந்தி உயிர் நீத்த மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயேசுவை பற்றி தவறா சித்தரிக்க எனக்கு கனவுலையும் வராது அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காரு.